வணக்கம், welcome back to Aswarooda Varahi Amman channel. Sri குருபியோ நமக. நான் உங்கள் திருமதி அம்பிகா ரவி. குருவே சரணம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே நமஸ்காரம். இன்னைக்கு வந்து தேய்பிறை பஞ்சமி பூஜையை தான் பார்க்க போறோம். நம் தாய் வாராகிக்கு நம்ம வீட்டில் எப்படி பூஜை பண்ணியிருக்கோன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு தாயாருக்கு வந்து கொஞ்சம் மருதாணி பூ கிள்ளிக்கலாம். நம்ம வீட்டில் மருதாணி பூ நிறைய இருக்கு, கொத்து கொத்து கொத்தா பூத்து இருக்கு. சாமிங்களுக்கும் கொடுத்து அனுப்புகிறோம். அப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற வாராகிக்கும் வந்து பூ கிள்ளிக்கலாம். மேலெல்லாம் நிறைய இருக்குது. ஹைட்டில் எட்டி கிள்ள முடியல, கீழோடு இருக்கிறத வரைக்கும் கிள்ளிக்கிட்டோம். இன்னைக்கு பூஜைக்கு இது போதும் தாயாருக்கு. எடுத்துகிட்டு வந்த மருதாணி பூவை தாயாருக்கு வைக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. தேவிக்கு வந்து காலையிலே அபிஷேகம்லாம் பண்ணிட்டோம். நம்ம பண்ணி தாயாருக்கு வந்து வஸ்திரம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் வஸ்திரம் தான் சாத்தியிருக்கேன். ரெண்டு பக்கம் சங்கு சக்கரம் தீபம் தான் ஏற்றுறதுக்கோசம் விளக்குலாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இன்னைக்கு தேங்காய் தீபம் போட போகிறோம். தேய்பிறை பஞ்சமி இல்லையா, அதனால் வந்து இன்னைக்கு தேங்காய் தீபம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாச்சு தாயாருக்கு தேங்காய் தீபம்லாம் போட்டு. அதான் சரின்னு இன்னைக்கு வந்து தாயாருக்கு தேங்காய் தீபம் போடலாம் அப்படின்ட்டு அதான் ஒரு தாம்பலை தட்டு எடுத்திருக்கேன். இந்த தட்டில் வந்து ஃபஸ்ட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கலாம். இப்போ இந்த தாம்பலை தட்டில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டோம் இல்லையா, இதில் வந்து நம்ம பச்சரிசி போட போகிறோம். பச்சரிசி போட்டாச்சு. இப்போ தேங்காய்க்கும் நம்ம மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கலாம். முதல்ல மஞ்சள் வச்சுருக்கேன். ரெண்டு தேங்காயும் ஒரே மாதிரியாக உடைச்சிட்டு அதில் மஞ்சள் வச்சிடலாம். இப்போ வந்து குங்குமம் வைக்க போகிறேன் தேங்காய்க்கு. குங்குமம்லாம் வச்சுட்டு இப்படியே பச்சரிசியில் வச்சிடலாம். இப்போ தேங்காயில் பார்த்தோம்னா நல்லெண்ணெய் தான் ஊற்ற போகிறேன் நான். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பஞ்சு திரி ரெண்டு ரெண்டு திரியாக போட போகிறேன். இந்த பஞ்சு திரி இப்போ நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இன்னும் நெய் கூட விட்டு தீபம் போடலாம். நான் வந்து இன்னைக்கு நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். ரெண்டு ரெண்டு திரியா. எப்பவுமே எண்ணெய் ஊற்றிட்டு தான் திரி போடணும்.
இந்த தீபம் பார்த்தோம்னா தாயாரை பார்த்தா மாதிரி தான் எரிய வைக்கணும். இந்த தேங்காய் தீபம் போட்டு தாயாரை பார்த்தா மாதிரி தான் தீபம் ஏற்றி வைக்கணும். இப்போ இந்த தேங்காய் தீபம் போட்டுட்டு இந்த தேங்காவை என்ன பண்ணலான்னு கேட்பீங்க. நான் வந்து சமையலுக்கெல்லாம் எப்பவுமே யூஸ் பண்ணுறதே கிடையாது. தேங்காவில் எப்போ தீபம் போட்டாலும் இந்த தீபம்ன்றது வந்து நம்ம பரிகாரமாக தான் செய்கிறோம். அதனால வந்து இந்த தேங்காயை மறுபடியும் எடுத்து நம்மளே யூஸ் பண்ணக்கூடாது. அதனால எப்போ தாயாருக்கு நான் தேங்காய் தீபம் போட்டாலும் வீட்டில் பயன்படுத்த மாட்டேன். அப்போ இது எதுக்கு என்ன தான் பண்ணுவீங்கக்கா அப்படின்னு கேட்டால், இது வந்து இந்த தேங்காவிலலாம் என்ன பண்ணுறது, இதெல்லாம் எடுத்து என்ன பண்ணுவேன், காக்கா உங்களுக்கு வச்சிருவேன். அதே மாதிரி இந்த அரிசியும் வந்து காக்கா குருவிங்களுக்கு வந்து நான் வச்சிருவேன். இது எதுவுமே நான் வீட்டுக்கு பயன்படுத்தவே மாட்டேன். ஆனால் நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கூட சொல்றீங்க, அக்கா நாங்கள் இதை சட்னி அரைச்சி சாப்பிடலாம், வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிலாம் சொல்றீங்க. ஏன்னா இப்போ நம்ம கோவிலில் கூட வாராகி தாயார் கோயிலுக்கு போகிறோம், அங்கே கூட போய் தேங்காய் தீபம் போடுறோம். ஆனால் தீபம் போட்டுட்டு அப்படியே விட்டுட்டு தான் நம்ம வந்துடுறோம். ஏன்னா அது ஒரு பரிகாரமாக நம்மளுடைய கோரிக்கையெல்லாம் தாயார்கிட்ட சேரணும் அப்படின்றதுனால தான் நம்ம தேங்காயில் தீபம் ஏற்றுறோம். அதை மறுபடியும் நம்ம வீட்டுக்கு எடுத்துன்னு வர்றது இல்லை. அதே மாதிரி தான் வீட்டில் நம்ம தாயாருக்கு தீபம் போட்டாலும் அந்த தேங்காவை கூட எடுத்து நம்ம காக்கா குருவிங்களுக்கு வச்சிடலாம். நம்ம கஷ்டங்கள்லாம் தீரணும் அப்படின்றதுனால தான் நம்ம தேங்காய் தீபம் இந்த மாதிரி வழிபாடெல்லாம் செய்கிறோம். அப்படி இருக்கிறப்ப அதை மறுபடியும் நம்மளே யூஸ் பண்ணக்கூடாது. அதனால எப்பவுமே வந்து இந்த தேங்காய் தீபம் போடுறவங்க அதை மறுபடியும் நம்மளே பயன்படுத்த வேணாம். அது வந்து நம்ம காக்கா குருவிங்க அந்த மாதிரிலாம் வச்சிடலாம். அது ஏதாச்சும் நம்மளுக்கு தோஷங்கள் இருந்தால் கூட அது நிவர்த்தனை ஆகும். இப்போ வாராகி அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா ஆஷாட நவராத்திரி வந்து ஜூன் இருபத்தி ஆறுல இருந்து ஜூலை வந்து நாலாம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு தாயாருக்கு வந்து ஆஷாட நவராத்திரி பண்ண போகிறோம் நம்ம வீட்டில். ஒவ்வொரு நாளும் தேவிக்கு வந்து புது புது வஸ்திரங்கள், அலங்காரங்கள், பூ அலங்காரம், நைவேதனம், இது எல்லாமே நம்ம சேனல்ல பார்க்கலாம். இப்போ ஆஷாட நவராத்திரிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நிறைய வேலை இருக்குது. இப்போத்துலேருந்தே ஆரம்பிக்கணும், ஒன்று ஒன்றும் பார்த்து வாங்கணும். அப்புறம் தாயாருக்கும் வேற ஷாப்பிங் பண்ணுறதுக்கு வேற போகணும். நான் அதெல்லாம் வந்து நான் வீடியோ எடுத்து போடுறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் இருந்துச்சு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி, அக்கா நாங்கள் வீட்டில் வந்து வாராகியை வச்சு வழிபடலாமா, ஆனால் வந்து வாராகி வந்து உக்ர தெய்வம் அப்படிலாம் சொல்லி பயம் காட்டுறாங்க அப்படின்ட்டு எனக்கு ஒரு கமெண்ட் இருந்தது. நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மளுடைய வழிபாடு வந்து கரெக்டான முறையில் நம்ம வழிபட்டோம்னா எந்த தெய்வத்தை வேணாலும் நம்ம வழிபடலாம். அது இப்படி பண்ணிடுமா அப்படி பண்ணிடுமான்ற பயம் சந்தேகத்தோடு நம்ம வழிபட்டோம்னா அது வந்து அப்படியே தான் நடக்கும்ன்ற மாதிரி தான் ஆயிடும். அதனால வந்து உங்களுக்கு மனசுக்கு பிடித்தால், இல்லை என்னால் எல்லாமே சரி பண்ணி வழிபட முடியும், நல்லா சுத்தபத்தமாக இருந்து தாயாரை வழிபட முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வழிபடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை நிறைய விஷயங்கள் எங்களால் கடைப்பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் தாயாருடைய ஆலயம் இருக்குது, அங்கே போய் தேவியை நம்ம வழிபட்டுட்டு வரலாம். அதை பற்றி ஒன்றும் இல்லை, வீட்டில் வச்சு தான் வழிபடணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. நீங்கள் கோவிலுக்கு போய் கூட தாயாரை பஞ்சமியில் போய் வழிபட்டுட்டு வரலாம். வாராகி தேவியை பற்றி பயப்படணுன்ற அவசியமே கிடையாது. நம்மளுக்கு என்னென்ன தெய்வம் பிடிக்குதோ அந்த தெய்வங்க எல்லாரையுமே நம்ம வழிபடலாம். எல்லா தெய்வமே வந்து நம்மளுக்கு நல்லதை மட்டும்தான் செய்யும். நான் இந்த தெய்வம் கும்பிடலாமா அந்த தெய்வம் கும்பிடலாமா அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லா கடவுளுமே ஒன்று தான். நம்ம வந்து எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் நம்ம கரெக்டான முறையில் நேர்மையாக நம்ம வழிபட்டோம்னா தெய்வங்க எல்லாமே நம்மளுக்கு நல்லது மட்டும்தான் செய்வாங்க. அதை பற்றி பயப்படணுன்ற அவசியமே கிடையாது. இப்போ நம்ம தீபம்லாம் ஏற்றிக்கலாம். முதல்ல சங்கு சக்கரை தீபம் ஏற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய்க்கும் நம்ம தீபம் ஏற்றிடலாம். இந்த தீபம் பார்த்தோம்னா தாயாரை பார்த்தா மாதிரி தான் நம்ம தீபம் ஏற்றி வச்சுருக்கோம். இந்த தேங்காய் தீபம் பார்த்தீங்கன்னா நானும் ஒரு வேண்டுதல் வச்சு தான் தாயாருக்கு இன்னைக்கு தேங்காய் தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். அது எல்லாமே வந்து ஆஷாட நவராத்திரிக்குள்ள தேவி வந்து எனக்கு நடத்தி கொடுத்துருவா அப்படின்ற ஒரு ரொம்ப அசைக்க முடியாத நம்பிக்கை என் தாய் வாராகி மேலே எனக்கு. இன்னைக்கு நைவேதனம் வந்து தாயாருக்கு வந்து கேசரி தான், ரவா கேசரி தான். மஞ்சள் கலர்ல நிறம் போட்டு இன்னைக்கு நம்ம செஞ்சிருக்கிறோம். ஏன்னா தாயாருடைய வஸ்திரம் வந்து இன்னைக்கு மஞ்சள் கலர், அதனால மஞ்சள் நிற கேசரி தேவிக்கு. ஓம் குண்டலீபுரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிததஸ்ய மனோர்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. ஜெய் வராகி, ஜெய் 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 வராகி. எப்பவுமே எல்லாருக்குமே நல்லதே நடக்கணும்னு சொல்லி என் தாய் வாராகிய நான் மனசார வேண்டிக்கிறேன்.
இந்த தேங்காய் தீபம் பார்த்தீங்கன்னா எப்பப்போ போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமி, வளர்ப்பிறை பஞ்சமி, இந்த மாதிரி பஞ்சமி திதியில இந்த தேங்காய் தீபம் ஏற்றி வச்சு தாயாரை வழிபடலாம். இப்போ வந்து வாராகி வழிபாடு அப்படின்னாலே வந்து சாயந்தரத்துல பண்றது தான் ரொம்ப விசேஷம். அதுவும் வந்து ஒரு ஆறு மணில இருந்து ஒரு எட்டரை மணிக்குள்ள இந்த வழிபாடெல்லாம் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம்.
தாயாருக்கு பார்த்தீங்கன்னா லாங் வீடியோ கொடுத்து வந்து ரொம்ப நாள் ஆச்சு. நான் இன்னைக்கு வந்து இந்த மாதிரி பூஜைலாம் பண்ணி லாங் வீடியோ போடுறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கான வாய்ப்பை வந்து என் தாய் வாராகி கொடுத்தது வந்து எனக்கு பெரிய ஒரு அனுகிரகமாக நான் நினைக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆஷாட நவராத்திரி வரப்போகுது வாராகி தாயாருக்கு. உங்களுக்கு எதனா டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ல பண்ணுங்க. நான் வந்து அதுக்கான சரியான விளக்கத்தை வந்து நான் கொடுக்குறேன். தாயாருடைய அலங்காரம் எப்படி இருக்குன்றதே எனக்கு கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த அலங்காரம் வீடியோ வந்து நான் வந்து ஷார்ட்ஸில் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்னையினுடைய அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்கட்டும்னு சொல்லி ஜெய் வாராகி. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.